India vs Afghanistan என்ன இதெல்லாம்? கேப்டனின் மெகா சொதப்பல். இக்கட்டான நிலையில் பிசிசிஐ. ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான T20 தொடரில் அடுத்தடுத்து ரோஹித் சர்மா பேட்டிங்கில் ஏமாற்றம் அளித்து இருக்கும் நிலையில் அவரை 2024 T20 உலகக்கோப்பை அணிக்கு கேப்டனாக நியமிப்பதில் பிசிசிஐக்கு அழுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. மீதமுள்ள ஒரு T20 மற்றும் IPL தொடரில் ரோஹித் சர்மா பேட்டிங்கில் ரன் குவிக்கவில்லை என்றால் ஹர்திக் பாண்டியா இந்திய அணியின் கேப்டனாக வாய்ப்பாக உள்ளது. இந்திய T20 அணியின் கேப்டனாக ஹர்திக் பாண்டியா தான் இருப்பார் என்ற நிலையே 3 மாதங்கள் முன்பு வரை இருந்தது. ஆனால் ரோஹித் சர்மா தலைமையில் 2024 T20 உலகக்கோப்பை தொடரில் இந்தியா களமிறங்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்த பிசிசிஐ ஓராண்டுக்கு பின் T20 அணியில் ரோஹித் சர்மாவை ஆட வைத்தது. ஹர்திக் பாண்டியா அடிக்கடி காயத்தில் சிக்கி வருவதால் அணியில் நிலையாக இடம்பெறாத ஒருவரை உலகக்கோப்பை தொடரில் கேப்டனாக செயல்படுவது சரியாக இருக்காது என்பதாலேயே பிசிசிஐ இந்த முடிவை எடுத்தது. மறுபுறம் 2023 ஒருநாள் போட்டி உலகக்கோப்பையில் நல்ல ஃபார்மில் இருந்த ரோஹித் சர்மா அதே ஃபார்மில் T20 போட்டிகளிலும் ஆடுவார் என்று எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிரான முதல் T20 போட்டியில் சுப்மன் கில் செய்த தவறால் டக் அவுட் ஆனார். அடுத்து இரண்டாவது போட்டியில் தான் சந்தித்த முதல் பந்தில் டக் அவுட் ஆகி ஏமாற்றம் அளித்தார். இதையடுத்து ஒரு சார்பு ரசிகர்கள் சமூக ஊடகங்களில் ரோஹித் சர்மாவை கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். இது பிசிசிஐக்கு மறைமுக அழுத்தத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ரன்னே குவிக்காத ஒருவரை T20 உலகக்கோப்பை தொடரில் கேப்டனாக நியமித்தால் நிச்சயம் கடும் எதிர்வினைகள் வரும். அப்போது வேறு வழியின்றி ஹர்திக் பாண்டியா பக்கம் பிசிசிஐ சாய வேண்டியிருக்கும். அதற்குள் சுதாரிப்பாரா ரோஹித் சர்மா என்ற கேள்வி எழுந்துள்ளது.